Prabhakaran அவர்களை சந்தித்ததாக ஒரு புகைப்படம், அந்த சர்ச்சை அப்படிங்கிறது இப்ப மீண்டும் எழத் தொடங்கி இருக்கு. seeman அவர்கள் பிரபாகரன் அவர்களை உண்மையாக சந்திச்சாரா இல்லையா?
seeman ஒரு தற்குறி, சாதியை வெறிபிடித்தவன், இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசிய திரு தளத்திற்கு எதிரானவன் என்று நான் பலமுறை சுட்டிக்காட்டினேன். நான் ஏற்கனவே சொன்னதை போல ஆறு புள்ளி இருபத்தி மூணு நிமிடங்கள் மட்டுமே சந்தித்து பேசினார் என்பதை என்னால் அறுதியிட்டு சொல்ல முடியும். என்னன்னு தெரியுதா? தெரியுதா?
இது தெரியல, தெரியல.
ஏகே எழுபத்தி நாலு ரக துப்பாக்கியை seeman இடத்துல தேசிய தலைவர் கொடுத்து சுடுவதற்கு பயிற்சி கொடுக்கும்போது பின்னாடி இருந்து அப்படி சுட்டி காட்டினான் தேசிய தலைவர். எவ்வளவு அவமானப்படுத்தியவன் seeman. சீமானுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தேசிய தலைவருடைய மொத்த சந்திப்பு நேரத்தை நீ வெளியிடுப்பா. உன்னால் வெளியிட முடியாது. ஏன்னா ஊடகங்களில் நீ பிரதிபலித்த கருத்துக்கள் இன்றைக்கு பொய்யாக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. எல்லாமே தயாராகி ஏமாற்றி விட்டான். அடுத்து இந்த இல்லை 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 என்ன இங்கே பாருங்க, தேசிய தலைவரை அவமதித்தால் எவனாக இருந்தாலும் நான் வந்து அவனை அவமதிப்பேன்.
இல்ல வார்த்தையில என்ன ஒருமையில பயன்படுத்த வேண்டாம்.
பொட்டுவமான ஒருத்தனை அனுப்பிச்சு வச்சாரு, எனக்கு தெரியாமே போச்சு. நான் வீட்டுக்குள்ள ஆறு மாதம் அவனை சமைக்க விட்டேன். அவன் இங்கிருந்து எல்லாத்தையும் வேவு பார்த்து சொல்லிட்டான். பொட்டுவமான் வேவு பார்த்து சொல்லுகிற அளவிற்கு ஒருவனை உள்ளே அனுப்பியிருப்பது உனக்கு தெரியவில்லை. நான் நீ என்ன எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு தலைவனாக இருக்கிறாய். அப்பெரியப்பட்ட இடத்தில் இருந்த ஒரு மகத்தான மூத்தவர் காளிமுத்து, அவருடைய மகள் கயல் காதலிக்கிறாங்க. நான் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை. என்ன சண்டைன்னு சொல்லவா? இப்போ தான் உடைக்கிறேன் அதை. அப்ப சீமானுக்கு இந்த படுகொலை முன்பே தெரிந்திருக்கிறது. நான் ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சேன். அண்ணன் முத்துக்குமார் கொலையில் சீமானை விசாரிக்க வேண்டும்.
நினைவிடம் அமைக்கப்படும் சொல்லி அப்பவே seeman அவர்கள் ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தார்.
கிழிச்சார் இவர்.
எதுவுமே செய்யலையா?
என்ன செஞ்சாரு? அந்த சமாதியை இடிச்சு தரைமட்டமாக்கின அந்த சேட்டை துரைமுருகனோட சேர்ந்து போத்தியப்பன் வெட்டு போடுறான் பல கடைகள். அவர் தான் சாட்சியா வர்றாரு. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை, எனக்கு தெரியாதுன்னு சொல்ற அளவுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறார்கள் என்றால் போத்தியப்பனை மிரட்டியவர்கள் யார்? புதுக்கோட்டை வீதிகளில் ஒரு பழக்கடைக்குள் வைத்து வெட்டிய நாசகார கும்பலுக்கு பின்னால் seeman இருக்கிறார் என்கிற தகவல் இன்றைக்கு வெளிவருகிறது என்றால் seeman பதில் சொல்லுங்க. எதுதான் உண்மை? நீ என்ன உண்மையில நீ வாழ்ந்துகிட்டு இருக்க? கட்டிய மனைவிக்கு கூட நிறைய துரோகம், கட்டாத மனைவிகளுக்கு மிகப்பெரிய துயரம். இதுதான் seeman வாழ்க்கை.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் முகில், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
seeman அவர்கள் பிரபாகரன் அவர்களை சந்தித்ததாக ஒரு புகைப்படம் ஏற்கனவே முன்னதாக கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே அது தொடர்பான சந்தேகத்தை எழுப்பும் வகையில் பல்வேறு விஷயங்களை நீங்கள் பேசியிருந்தீங்க. அந்த சர்ச்சை அப்படிங்கிறது இப்போ மீண்டும் எழத் தொடங்கியிருக்கு. இந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி இயக்குனர் ராஜ்குமார் பேசிய விவகாரம். இதை தொடர்ந்து இது ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் பகிரங்கமாக பகிரப்பட்டு இது வந்து எடிட் செய்யப்பட்ட புகைப்படம். அப்போது வந்து என்கிட்ட தான் எடிட் பண்ண சொல்லியிருந்தார், நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், அது வந்து அந்த புகைப்படம் அவர் சந்திச்சது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லி ராஜ்குமார் பேசியிருக்காரு. அதற்கு பின்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் அருமைதாசன் அவரும் வந்து அருமைதாசன் அப்படிங்கிறவர் பாண்டிச்சேரியில் முன்னாள் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறாரு. அவரும் வந்து இந்த கருத்தை வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் அவர் எடிட் பண்ணி கேட்டார், நான் வந்து அதை எடிட் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அவருடைய செயல்பாடுகளை பார்த்து நான் கட்சியிலேருந்து விலகிட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். வேலு பிரபாகரன் அவர்களை சந்தித்ததாக seeman அவர்கள் கூறி தான் இன்றைக்கி தமிழ் தேசிய அரசியலே அவர் வந்து இங்கே கால் பதிச்சார். அதுக்கு பின்பாக தான் பல்வேறு இளைஞர்கள் தமிழ் தேசியத்தை நேசித்து பிரபாகரன் அவர்களை நேசித்து வந்து கட்சியில் இணைய ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு அவர் சந்திப்பே இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல கிட்டத்தட்ட ஆறு நிமிடம் சந்திச்சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த சந்திப்பு உண்மையா? seeman அவர்கள் பிரபாகரன் அவர்களை உண்மையாக சந்திச்சாரா இல்லையா?
என்னன்னு தெரியுதா? தெரியுதா?
இது தெரியல தெரியல.
ஏகே எழுபத்தி நாலு ரக துப்பாக்கியை seeman இடத்துல தேசிய தலைவர் கொடுத்து சுடுவதற்கு பயிற்சி கொடுக்கும்போது பின்னாடி இருந்து அப்படி சுட்டி காட்டினான் தேசிய தலைவர். எவ்வளவு அவமானப்படுத்தி ஒன்று seeman. ஆமைக்கறி சமைத்து கொடுத்தார், தேசிய தலைவரை அவமதித்தார்கள். சரியான இடத்துக்கு வந்திருக்கணும்ல. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். என்னென்னா, seeman ஒரு தற்குறி சாதியை வெறிபிடித்தவன், இன்னும் சொல்ல போனால் தமிழ் தேசிய திரு தளத்திற்கு எதிரானவன் என்று நான் பலமுறை சுட்டிக்காட்டி இப்பொழுது ஊடக செய்திகளில் வருகிறது, சுபா முத்துக்குமாரை படுகொலை செய்வதற்கு பின்னால் seeman மறைந்திருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. நான் பேசியிருக்கிறோம் அதெல்லாம். இப்போ இந்த புகைப்படம் ரெண்டு விஷயம் இருக்குதுல்ல. ஒன்று, இவர் போட்டிருக்கிற கருப்பு சட்டை, இந்த seeman போட்டிருக்கிற கருப்பு சட்டையில் ஊதா பாட்டு, அதில் காலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி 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 ஒரு காலர் இருக்கும், நீட்டிகிட்டு இருக்கும். அதே சட்டை, அதே காலர் வந்து அடுத்து கை குலுக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, தேசிய தலைவருக்கு பின்னால் இருக்கிற நிழல் இருக்காது, சீமானுக்கு நிழல் இருக்கும். எப்போதுமே புலிகள், பதுங்கு குழிகள், பங்கர் குழிகள் அல்லது பாதாள வீடுகளில் சுவர்களில் திரை தொங்க விட மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும். இது இப்போ நம்ம சுவரில் வந்து வரைகளை பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் ஏதாவது ஓவியங்கள், தமிழர் சார்ந்த ஓவியங்கள் வரைஞ்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற புலிகளில் போராளிகள்லேயே ஓவியர்கள் இருப்பாங்க. நான் ஏற்கனவே இந்த சந்தேகத்தை கிளப்பினேன், இப்போ அது உறுதியாகி இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் காலங்கடந்து இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றால் பாராட்டுகள் தான். இப்போ நான் ஒன்று ஒரு விஷயத்துக்கு வரேன். தமிழ் தேசியம் நான் ஏற்கனவே சொன்னதை போல எங்கிருந்து தொடங்குகிறது எங்கே முடிகிறது என்கிற வரையறை இல்லை. சீமானுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தேசிய தலைவருடைய மொத்த சந்திப்பு நேரத்தை நீ வெளியிட்டு பார்ப்போம். உன்னால் வெளியிட முடியாது. ஏன்னா நீ சந்திச்சது, நீ பேசிய பொய்க்கதைகள் இருக்குல்ல, இந்த பொய்க்கதைகள் நீ தங்கிய அந்த பதினேழு நாள் பதினெட்டு நாள் தங்கிய அனைத்து விஷயங்களிலும் தேசிய தலைவர் கலந்து கொண்டதைப் போல ஊடகங்களில் நீ பிரதிபலித்த கருத்துக்கள் இன்றைக்கு பொய்யாக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. சேரலாதனுடைய அறையிலே நீங்கள் தங்கியிருந்தீர்கள். எந்த விடயத்திற்காக சென்றீர்கள்? திரைப்படம் சார்ந்த விடயத்திற்கு. எப்போதுமே தேசிய தலைவர் வந்து இப்ப கிளூர் முகமது கிட்ட வந்து சந்திக்கிறார் சொன்னா ஊடகத்துறையில் இருக்கிற ஒரு முதன்மையான ஒரு நெறியாளர் என்றால் அந்த விடயத்தை மட்டும்தான் அவர் பேசுவார். அதை தாண்டி வந்து தேசிய தலைவர் பேச மாட்டார் என்பது உலகம் அறிந்த விடயம். இப்ப சீமானிடத்திலே திரைப்படம் சார்ந்த விடயங்களை நான் ஏற்கனவே சொன்னதை போல ஆறு புள்ளி இருபத்தி மூணு நிமிடங்கள் மட்டுமே சந்தித்து பேசினார் என்பதை என்னால் அறுதியிட்டு சொல்ல முடியும். ஏனென்றால் புலிகளுடைய நாட்குறிப்பேட்டில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு நிமிட சந்திப்பு தான் ஒதுக்கப்பட்டது. பயிற்சி காவலர்கள் விடுதலை புலிகளுடைய காவல் படை பயிற்சி முகாம் முடிந்ததற்கு பிறகு அந்த பயிற்சி முகாமில் அவர்கள் பணிக்கு அனுப்ப வேண்டிய ஒரு வேலை திட்டம் இருப்ப இருக்கிற போது அந்த நேரத்தில் தான் சேரலாதனுடைய பாதாள அறையில் தங்கியிருந்த seeman அவர்களிடத்தில் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இவங்க எங்க எதுக்கு திரும்ப போனாமா? பொண்ணு பார்க்கறது.
ஓ
நீங்கள் இங்கேருந்து போய் அங்கே இந்த ஏதாவது ஒரு பொண்ணை பிடிச்சி க கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு போனது. ஒரு போராளியை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு இங்கே வந்து பீத்திக்கிட்டு அரசியல் பண்ணுறதுக்காக. நான் பார்த்துக்கோங்க, சீமானுடைய திருமண வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கேவலமாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு பொண்ணை திருமணம் செய்து அந்த பொண்ணு இப்போ இங்கே சென்னைக்குள்ளே தான் இருக்காங்க. பாரதி ராஜாவுடைய உதவி இயக்குனராக இருந்தவங்க. அவங்கள திருமணம் பண்ண, அதாவது எல்லாமே தயாராகி ஏமாற்றி விட்டான். அடுத்து இந்த இல்லை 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 என்ன என் தலைவனை கொச்சை இருங்க என் தலைவனை கொச்சைப்படுத்துகிற போது இல்லை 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 எனக்கு நாகரிகம் தெரியும்.
இல்லை, வார்த்தையில் என்ன ஒருமையில பயன்படுத்த வேண்டாம். இல்லை ஒருமை இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் நாகரிகம் சார்ந்து பேசுறது சரியா இருக்கும். இல்லை இல்லை நீங்க ஒருமையா நீங்க ஒருமையில பயன்படுத்துறது அப்படின்றது இல்லை, இது அழகு கிடையாது.
இல்லை இல்லை எனக்கு நாகரிகம் தெரியும். எனக்கு நாகரிகம் தெரியும்.
இல்லை, நான் அனுமதிக்க முடியாது.
இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா இருங்க நான் சொல்கிறேன் நான் சொல்
ஒருமையில பயன்படுத்தாம பேசுங்க. அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்.
அப்போ சீமாருன்னு சொல்லவா?
இல்லை, நீங்க வந்து சீ அவருடைய பெயரை குறிப்பிடுங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை சீமானுங்கிறதே இப்போ தன்மை. இல்லை இல்லை சீமானுங்கிறது தன்மை. சீமாருன்னு பேசுகிறவா பன்மையில?
நீங்க அதை ஒருமையில பயன்படுத்த வேண்டாம், அதை நான் அனுமதிக்க முடியாது.
இங்கே பாருங்க, தேசிய தலைவரை அவமதித்தால் எவனா இருந்தாலும் நான் வந்து அவனை அவமதிப்பேன். எங்களை கற்றுக் கொடுத்த பாடம், பேசினால் பேசு, அடித்தால் அடி, ஆயுதம் எடுத்தால் நீ முடின்னு சொன்ன என் தலைவனுடைய வழியில நின்று பேசக்கூடியவர்கள் நாங்கள். உன்னை மாதிரி போலித்தனமானவனா நாங்க? நான் கேட்கிறேன், புலிப்படத்தை போட்டுக்கொண்டு தேசிய தலைவருடைய படத்தை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு வீதிகளில் இளைஞர்களை தரிகட வைத்த தருதலையர் இந்த seeman. ரொம்ப ஆத்திரத்தோட பேசுகிறேன். ஒருவேளை சோறு உணவு கொடுத்ததுண்டா புலிகளுக்காக? ஒரு நேரம் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டதுண்டா? கடல் கொசு தெரியுமாடா உனக்கு? கடல் கொசு எப்படி கடிக்கும் தெரியுமா? பகலெல்லாம் கல்லூரியில் போய் படுத்து தூங்கி விட்டு இரவெல்லாம் புலிகளுக்கு ஆயுதம் கடத்தியவன், புலிகளுக்காக உணவுப் பொருட்களை அனுப்பியவன், புலிகளுக்காக உடைகளை அனுப்பியவன். நான் பெருமைப்பட்டு பேசுறேன். என்னுடைய சக நண்பர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள். புதுக்கோட்டை மணிகண்டன், அண்ணன் சத்தியமூர்த்தி, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வேலைகள் கொடுத்து அண்ணன் சுபா முத்துக்குமார் எங்களை இயக்கிய வரலாறு மணமேல்குடி உங்களுக்கு தெரியும் தானே? கடலுக்குள்ள இருக்கிற கடல் உங்களுக்கு தெரியும் தானே? நீங்க அந்த பகுதியை சேர்ந்தவன் தான் நான் நினைக்கிறேன்.
மணமேல்குடி அருகில் உள்ள ஊர் தான் நமக்கு.
அந்த காடு இருக்குல்ல, அந்த அலங்காட்டுக்குள்ள ஆழ்கடலுக்குள்ள முளைச்சிருக்கிற மரம், அந்த மரத்தில் பிடிச்சி தொங்குனாவே ஒடிஞ்சிக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த மரம் ரொம்ப எளிமையான தன்மையான மரம், அந்த காடுகளுக்குள்ள வளர்ந்துருக்கிற மரம் பிடிச்சிக்கிட்டா ஒடிஞ்சிரும். அதுலேயே பரணமைத்து அது மேலே படுத்து தூங்கிய வரலாறுகள் தூங்க முடியாது. கடல் கொசு கடிச்சு வீங்கிருக்கும். seeman இதை அனுபவித்ததுண்டா? seeman செய்ததுண்டா? காம களியாட்டம் ஆடிவிட்டு கட்சி நடத்த வந்தவர். நான் சொல்லல, விஜயலட்சுமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் உடனே நீங்கள் எனக்கு ஆதாரம் கேட்பீங்க. விஜயலட்சுமியுடைய பேட்டியை பார்த்தா ஆதாரம் எல்லாமே இருக்கு. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, தேசிய தலைவருடைய இந்த ஒரு புகைப்படம் தான் தமிழ்நாட்டு வீதிகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்பட்ட புகைப்படம். இந்த மார்பிங் செய்யப்பட்ட இந்த புகைப்படம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சந்தேகம் வச்சு இது வந்து இது வந்து
இல்லை, அவர் சந்திச்ச அவர் சந்திச்சதே உண்மை அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் அந்த புகைப்படம் பொய் அப்படின்றீங்களா?
அதாவது யதார்த்த சந்திப்பு.
ஆ
அங்கே கேமரா தூக்கிட்டு போவாங்கங்கிறதெல்லாம் கட்டாயம் கிடையாது.
ஓகே.
எங்கே நிகழ்ச்சி நடக்குதோ அங்கே கேமராக்கள் இருக்கும், புலிகளுடைய கேமராக்கள் இருக்கும்.
ம்
அது புலிகளின் குரலில் வரும். அது மட்டும் இல்லை, லண்டன் பிபிசிக்கு அனுப்புவாங்க, வெரிதாசு வானொலி நிலையத்துக்கு அனுப்புவாங்க, தொலைக்காட்சிகளில் போடுவாங்க, இன்னும் சொல்லப்போனால் ஆவணப்படுத்துவதற்காக எடுப்பாங்க.
ம்
இதெல்லாம் இருக்கும். தலைவர் போகிற போது அவருடைய வாகனத்தில் கேமரா இருக்கும். அவர் போய் உள்ள உள்ள சந்திக்கும் போது அங்கே சேரலாதனுடைய அறையில் கேமரா இருக்கும். கேமரா இவ்வளவு பிரதிபலிப்பாக எடுக்காதே, அது வேற வகையில் இல்லைன்னா அந்த படங்கள் எடுக்கும்.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, நீ எதுக்கு இந்த பித்தலாட்டம்? யாரை ஏமாற்றுவதற்கு இந்த வரைகளை? சரி, ஏன் இதை நீ உண்மையை சொல்ல வேண்டிய இல்லை? நான் தலைவனை சந்திச்சது உண்மை, பேசியது உண்மை, புகைப்படம் எடுக்கலைன்னு சொல்றதுல எனக்கு உனக்கு என்ன பல்லு கொட்டி போகுமா?
ம் இல்லை, இதற்கு முன்பாக நடிகர் ராஜ்கிரனும் இது தொடர்பாக பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ராஜ் இல்லை இல்லை அவர் அவர் வந்து மூத்தவங்க.
ஆ
ராஜகிரணை வந்து நாங்கள் மரியாதையோடு இன்னைக்கு அணுகிறோம்.
எல்லா கலைத்துறை கலைத்துறை சார்ந்தவர்களையும் எல்லாரையும் சந்திக்கணும்னு விருப்பப்பட்டார்.
அதுக்கு
அந்த வகையில சீமானும் வந்து சந்திச்சார், அது உண்மைதான். ஆனால் அவர்கிட்ட மட்டுமே அவ்வளோ நேரம் உட்காந்து பேசினார் அப்படின்றதெல்லாம் ஒரு பொய்யான கருத்து அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இருபத்தி ஆறு நாட்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தங்கியிருந்தார். எங்கள் மாமா கர்னல் கிட்டு, நான் கரம் பிடித்து நடந்தவன் மாமாவோட என் இல்லத்திற்கு வந்திருக்கிறார். நான் சொல்றேன், கர்னல் கிட்டுனுடைய மேற்பார்வையில் புரட்சி புயல் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதே யாருக்கும் தெரியாமல் தோணியில் போய் தலைவனை சந்தித்து இருபத்தி ஏழு நாட்கள் தலைவரோடு அமர்ந்து பேசியது, சாப்பிட்டது, உண்டது, உறங்கியது, பயிற்சி எடுத்தது எல்லாமே அசையும் காட்சிகளாக இருக்கிறது.
அது நிச்சயமா அது வெளிப்படையாகவே வந்துச்சு, புகைப்படங்கள் எல்லாமே வந்துச்சு.
ஆனால் வைகோவை இந்த இந்த தமிழர் உலகம் நம்பியதா? தூக்கி வீசியது அந்த தலைவனை.
இல்லை, அவரும் அதுல உறுதியாக இல்லை அப்படின்றத தானே பார்க்க முடியுது.
யா யார் உறுதியால?
ஏன்னா திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய மாற்று கருத்துக்கள் அவருக்கு இருந்திருக்கலாம் அப்படின்றது.
நீங்கள் நீங்களும் இப்போ குழ நீங்களே குழம்பி போயிருக்கிறீங்க. தமிழ் தேசியம் என்பது திராவிடத்திற்குள் அடங்கும் அப்படி இல்லை.
ஆ
திராவிடம் என்பது ஒரு சொல்லாடல். பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரான சொல் திராவிடம். யாரெல்லாம் பார்ப்பனர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்கோ அவர்களெல்லாம் திராவிடர்கள்.
இல்லை, தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிறுவுவதற்கான முயற்சியில என்ன வைகோ செஞ்சாரு அப்படின்ற கேள்வி தானே சீமானேச்சி யூஸ் பண்ணும்போது எழுந்திருக்கும்.
இங்கே பாரு, நான் ஒன்று கேட்குறேன். தமிழ் தேசிய தமிழை முதல்ல வளர்க்குறதுல மிகப்பெரிய பங்காற்றியது திராவிட இயக்கங்கள்.
ம்
அது திமுகவாங்கிறது நான் சொல்ல முடியாது. அறிஞர் அண்ணா இருந்த காலத்தில் தமிழை வளர்த்தது. அதற்கு பிறகு தமிழை இவர்கள் கொன்றார்கள், அது நம்மளுக்கு தெரியும். ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதை தாண்டி ஒரு தமிழர்களுக்கு ஒரு தாயகம் அமைக்கப்பட வேண்டும், தமிழீழ தாயகத்தில் ஒரு தேசிய தலைவன் போராடுகிறான், அவனுக்கு என்ன பங்களிப்பை நாம் கொடுக்க போகிறோம் என்பதிலே கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு கால போராட்டத்திற்கு உதவியாக இருந்தவர். அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் தமிழ் கூடல் என்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார் ரெண்டாயிரத்தி எட்டுகளில்.
தேசிய தலைவரோடு இருபத்தி ஆறு நாட்கள் அங்கே தங்க வைக்கப்படுகிறார். அவரோடு உண்டு உண்கிறார், உறங்குகிறார், எல்லாமே. அதற்கும் அசைவு காட்சிகள் இருக்கிறது, அசையா புகைப்படங்கள் இருக்கிறது. அவங்க விளம்பரம் தேடிக்கொண்டார்களா எங்கேயாவது? சரி, கோவை ராமகிருஷ்ணன் தோழர் ஈழத்து பயணத்தில் கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட நாட்கள் அங்கேயே தங்கி தலைவரோடு உண்டு உறங்கியவர் எங்கேயாவது விளம்பரப்படுத்தியிருக்கிறாரா? அண்ணன் கொளத்தூர் மணி இயக்கத்திற்காகவே இன்று வரை வாழ்ந்து கொண்டிருப்பவர். தேசிய தலைவனை சந்திக்க போகிற போது அவர் இளமை கால பருவத்தில், எனக்கு தெரிய நான் சொல்றேன், புலியூர்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா, குளத்தூருக்கு பக்கத்துல. அந்த ஊருக்கு பேரே புலியூர்னு மாத்திட்டாங்க. ஏன்னா புலிகள் தங்கி பயிற்சி எடுத்தது. பொன்னம்மான் அங்குதான் இறந்தார். அந்த பொன்னம்மானுடைய கல்லறையை காட்டுக்குள்ள இருந்தது. காட்டுக்குள்ள இருக்கிற கல்லறையை பெயர்த்து எடுத்து இன்னைக்கு தன்னுடைய சொந்த வயல் நிலத்துல ஒரு மிக பிரமாண்டமாக அவருக்கு கல்லறை எழுப்பி பொன்னம்மா நினைவகம் என்று மாற்றி இருக்கிற பெருமை அண்ணன் குளத்தூர் மணிக்கு சார். நான் கேட்கிறேன், அதை விட இந்த இவர் வந்து தியாகம் பண்ணவரா? புலிகளின் பெயரை வைத்துக் கொண்டு, தேசிய தலைவரை அடையாளப்படுத்தி கொண்டு, கேவலப்படுத்தி கொண்டு துட்டை சம்பாதித்த ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய துரோகி seeman. நான் பதிவு ஆத்திரத்தோடு நான் பதிவு பண்றேன். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது என்கிட்ட சொல்லுவார், இவனை கண்காணிக்கணும் அப்படிம்பார் அடிக்கடி. என்னை கண்காணிப்பதற்கு தான் அந்த வீட்டுக்குள்ளே அமைச்சார். உண்மையை சொல்றேன் இன்னைக்கு. ஆனால் seeman என்ன தெரியுமா செஞ்சாரு? மேடைகளில் என்னை பற்றி பேசினார். பொட்டுவமான் ஒருத்தனை அனுப்பிச்சு வச்சாரு. எனக்கு தெரியாமே போச்சு. நான் வீட்டுக்குள்ள ஆறு மாசம் அவனை சமைக்க விட்டேன். அவன் இங்கிருந்து எல்லாத்தையும் வேவு பார்த்து சொல்லிட்டான். பொட்டுவமான் வேவு பார்த்து சொல்லுகிற அளவிற்கு ஒருவனை உள்ளே அனுப்பியிருந்தால் அனுப்பியிருப்பது உனக்கு தெரியவில்லை. நான் நீ என்ன எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு தலைவனாக இருக்கிறாய். நான் சொன்னேன், வெளியில வந்தோடனே சொன்னேன், இவனை ஒரு நாளும் நாம் ஏற்க முடியாது. தமிழ் தேசியத்திற்கு முதல் துரோகி seeman தான் நான் பதிவு பண்ணேன். பக்கா ஜாதி வெறி பிடிச்சவர். நான் சொன்னேன், நீங்க ஒன்றும் இல்லைங்க, வெளியில இயக்குனராக இருக்கும்போது அவர் வந்து நான் தேவர் தேவர்னு முக்குலத்தோர் அடையாளத்தோட தெரிஞ்சார். இப்போ இன்னொரு விடயத்துக்கு வர்றேன். தமிழீழத்தில் பொண்ணு பார்த்தார்ல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, விரட்டி அடிச்சாங்க. ஒரு தமிழீழ மருத்துவர் ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கிருந்து போய் ஏமாந்து திருப்பி வந்தார். நான் வந்து சுய வாழ்க்கைக்குள்ள நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என் தலைவனை கொச்சைப்படுத்துகிற போது நுழைய வேண்டிய தேவை இருக்கு. இப்போ நான் ஒரு உண்மை, யாருக்கும் தெரியாத உண்மையை நான் சொல்றேன். இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிற கயல்விழி சகோதரி, அவருடைய தந்தையார் காளிமுத்து, நாங்கள் மதிக்கக்கூடிய அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவர். ஏன்னா ஒரு முறை ஆயுதம் கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கிறோம், மணமேல்குடி செக் போஸ்ட்ல மாட்டிக்கிச்சு வண்டி. அப்போ காளிமுத்து சபாநாயகர். அண்ணன் முத்துக்குமார் வந்து உடனே வந்து நடராஜன், சசிகலாவுடைய வீட்டுக்காரர் நடராஜனுக்கு தொடர்பு கொள்கிறார். இந்த மாதிரி வண்டியை மறிச்சிட்டானு. உடனே சபாநாயகருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வண்டி இப்படி விட்டுருச்சு, அது உடனே செய்யணும். உடனடியாக வைகோக்கெல்லாம் செய்தி அனுப்பி அந்த வண்டியை அப்புறப்படுத்தணும். அந்த ஆயுதங்கள் போனது. அப்பெரியப்பட்ட இடத்தில் இருந்த ஒரு மகத்தான மூத்தவர் காளிமுத்து, அவருடைய மகள் கயல்விழி காதலிக்கிறாங்க. நான் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை. என்ன சண்டைன்னு சொல்லவா, இப்போ தான் உடைக்கிறேன் அதை. விஜயலட்சுமிக்கும் இவருக்கும் போனில் தகராறு. நைட்டில் பதினோரு மணிக்கு மேலே நான் கீழே படுத்து கிடக்கிறேன். கீழே அறையில் மேலே சண்டை நடக்குது, பெரிய சண்டை. என்னன்னு கேட்குறீங்களா? உடல் வலிமை இழந்து இருக்கிற seeman முடி உதிர்வதற்கு கூட மாத்திரை திம்பார். நிறைய இருக்கு, நான் சொல்லக்கூடாது அதெல்லாம். இவ்வளோ மாத்திரை திம்பார் ஒரு நாளைக்கு. இந்த பாப்பா என்ன செஞ்சு வச்சு, கயல்விழி என்னை மாமான்னு தான் கூப்பிடும் உரிமையோடு, மாத்திரை என்ன தின்னு தின்னு இது மயக்கமாகி கத்தி நான்லாம் எந்திரிச்சு ஓடுறேன். அன்னைக்கு அன்புன்னு ஒரு ஓட்டுநர் இருந்தான், அவனும் இறந்துட்டான் புற்றுநோயில். அவனை போய் எழுப்பி உடியா உடியா ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கயல்விழியை பக்கத்தில் இருக்கிற கா மீனாட்சி மருத்துவமனைன்னு ஆலப்பாக்கத்தில் ஒன்று சம அங்கே வந்து காய்கறியெல்லாம் வெட்டி கொடுக்குற ஒரு ஒரு அம்மா, அந்த அம்மாவை உதவியாளராக்கி அந்த மருத்துவமனையில் ஒன்றை சேர்த்து காப்பாற்றும். ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் தகராறாகி இது அவரை அடிச்சு கயல்விழி இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த வீதியில் ஓடுது, இரு பதினாறாவது வீதியில். நாங்களாம் பின்னாடியே ஓடுறோம். உன்னை அம்மா கிட்ட சொல்லி உள்ளதுக்கு வைக்கலன்னா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிச்சு. எந்த அம்மா கிட்ட? ஜெயலலிதா அம்மா கிட்ட. ஜெயலலிதா அம்மாவுக்கு பெரும் பாக்கியமாக விளங்கியவர் யாருன்னா காளிமுத்தனுடைய இன்னொரு பொண்ணு, கயல்வினுடைய அக்கா. அவங்க இப்போ இறந்ததாக நான் கேள்விப்பட்டேன். அங்கே போய் சொல்லி பெரிய தகராறே வந்தது. ஆக கயல்விழியையே ஏமாற்றக்கூடிய அளவில் வந்து திட்டம் தீட்டியவன் தான் இந்த seeman. நான் அந்த இந்த உண்மையில இன்னைக்கு தான் சொல்றேன். பாண்டிச்சேரியில் ஒரு பெண் மருத்துவர், அதுதான் மாவ மாநில மருத்துவர் அணி தலைவர்னு சொன்னாங்க. வார வாரம் சனி ஞாயிறு அங்கே போயிடுறது, எதுக்கு போறாங்கன்னே தெரியாது. வரும்போது போதையில் தான் வருவாங்க. நான் ஊற்றி கொடுத்தவன் குற்றவாளி, நான் ஊற்றி கொடுத்துருக்கேன், அந்த வாடையே எனக்கு பிடிக்காது, வேறு வழி இல்லை. இப்படியெல்லாம் வந்து காலப்போக்கில் ஒரு தலைவனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மேடைகளில் முழங்குகிற போது சீரக தண்ணியை காய வச்சு கொண்டே பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நிற்பேன், அண்ணா குடிச்சிட்டு சார் பேசுங்க. ஒரு தலைவனை பாதுகாப்பதை போல உம்மை பாதுகாத்தோம், ஆனால் நீ பண்ணியது துரோகம், இந்த இனத்திற்கு செய்த துரோகம். ஆறு புள்ளி இருபத்தி மூணு நிமிடங்கள் சந்தித்து விட்டு இங்கே அளவலாவிய பேச்சு. பதினஞ்சு நாள் நீ தங்கியிருந்தார், தலைவனோட தங்கியிருந்த. நான் சவால் விடுறேங்க சீமானுக்கு, பதினஞ்சு நாள் நீ செய்த வேலை திட்டம் என்ன? தமிழீழ தாயகத்தில் நீ செய்த வேலை என்ன உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு புகைப்படத்தை மார்பிங் செய்து உலகத் தமிழர்களை ஏமாற்றிய குற்றவாளி கூண்டில் நிறுத்துங்க. எப்படி இந்த ஆளை நாங்கள் நம்புறது? லட்சோப லட்சம் இளைஞர்கள் இவரை நம்பி போய் இன்னைக்கு வெளியே வந்தார். ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர்கள் இன்னைக்கு வெளியேறி இருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டீர்களே, பாண்டிச்சேரியுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஏன் வெளியில் வர வேண்டும்? உன் லட்சணம் தெரிஞ்சுதான் வாய்கிலேயே பேசுறீங்கல்ல. பெரியாரை தொட்டவன் எவனும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
இப்ப அதற்கு தான் சீமானை வந்து பழி வாங்குற வகையில இந்த பக்கம் பெரியாரிஸ்டுகள் வந்து பண்றாங்களா அந்த விஷயத்துல?
இது இது பழிவாங்கலே கிடையாது. ஒரு இயக்குனர் வரைஞ்சதை இல்ல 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 ஒரு இயக்குனர் வரைஞ்சதை வெளியில வந்து சொல்றாரு, நான் தான் வரைஞ்சு கொடுத்தேன், அவன் அவர் பண்ற துரோகங்களை பார்த்து பார்த்து சகிச்சுட்டு என்னால இருக்க முடியல, இப்பாவது அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்னு கொண்டு வந்திருக்கிறாரு.
திட்டமிட்டு திட்டமிட்டு இத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த புகைப்படம் இல்ல அந்த இயக்குனரை தூண்டி விட்டாங்களான்ற கேள்வி
யார் தூண்டணும்? இப்ப என்னை தூண்டி விடுறாங்களா? திமுகவுக்கு பரம எதிரியா நான் இருக்கிறேன், திமுகவை வசப்படுறேன், அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதை சுட்டி காட்டுறேன், அதனால திமுக எனக்கு வந்து என்ன கேடயம் கொடுத்துருக்கா? வழக்கு தான் கொடுக்குது. உண்மையை பேசுகிறோம். ஆகையால seeman விடயத்தில் நான் இப்ப சொல்றேன், இந்த சந்திப்பு இருக்குல்ல, நாளைக்கு இந்த seeman என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் இல்லைன்னா பிரபாகரன் இல்லைன்னு, நான் தான் பிரபாகரனுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தேன்னு சொல்லுவார், நான் தான் பிரபாகரனுக்கு கொஞ்ச நாளா வந்து உணவை டெஸ்ட் பண்ணேன்னு சொல்லுவார். இதெல்லாம் இல்ல, இவர் சாப்பிட்றதுக்கு தலைவர் டெஸ்ட் பண்ணியிருப்பார். என்ன கோமாளித்தனம். ஆக தமிழ்நாட்டு வீதிகளில் முப்பத்தி ஆறு இடங்களில் ஆயுத பயிற்சி முகாம்கள் இருந்தது. நான் பிறந்த புதுக்கோட்டை மண்ணில் குழிபிறை, பொன்னமராவதி, இன்னும் நிறைய ஊர்கள். அந்த புதுக்கோட்டை பாவாணன் தலைமையில் மிகப்பெரிய போர் பயிற்சி முறைகள். அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையாரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருந்த காலகட்டம். எம் தேசிய தலைவன் இன்றைக்கு தமிழீழ தாயகத்தை விடுதலை வாங்கியிருப்பதா ரெண்டே ரெண்டு பேர் உயிரோடு இருந்த தமிழீழ தாயகம் விடுதலை. முப்பத்தி ஆறு முகாம்கள் தமிழ்நாட்டுகளில். ஏன் இன்னும் சொல்ல போனா மேகாலயாவில் போய் புலிகளுக்கு ஆயுத பயிற்சி நடந்தது. இதெல்லாம் யாருக்கு தெரியுங்க? ஆக எந்த வரலாறும் இல்லாத seeman இப்படி ஒரு தலைவனாக முடிந்தது. இப்போ இன்னொரு உண்மையை சொல்றேன். அண்ணன் முத்துக்குமாரை புதுக்கோட்டை வீதிகளில் ரெண்டாயிரத்தி பதிமூன்று அந்த பிப்ரவரி பதினொன்றுகளில் வெட்டி கொல்லப்பட்டவர்.
பதினொன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி அஞ்சு தேதி என்று நினைக்கிறேன். இதில் ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. நேற்று ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் அது ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நான் அதனால் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதில் கொஞ்சம் பொய் இருக்கு. அண்ணன் காடுவெட்டி குருவனுடைய தூரத்து உறவினர் பாஸ்கரன் அண்ணா நகரில் தான் இருக்கார். அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு விதவை மருத்துவச்சியை காதலிக்கிறார். இது அண்ணன் காடுவெட்டி குருவுக்கு தெரிஞ்சு காடுவெட்டி குரு வந்து முத்துக்குமார்ட்ட சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து இருக்கான், அவனை மாற்றணும், அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு என்ன செய்யுது, காசு வச்சுக்கிட்டு பாஸ்கரை திருமணம் பண்ணுவதற்கு அனைத்து வேலைகளையும் செய்யும்போது முத்துக்குமார் தடையாக இருக்கிறார். அப்போ இந்த பாஸ்கரனின் மூலமாகத்தான் குளித்தலை குரூப் அறிமுகமாகி இவர்கள் பின்னிய சதிக்கு பின்னால் seeman இருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப சீமானுக்கு இந்த படுகொலை முன்பே தெரிந்திருக்கிறது. நான் ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சேன், அண்ணன் முத்துக்குமார் கொலையில் சீமானை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னேன். இப்ப அந்த வழக்கை மீண்டும் புதுப்பிப்பதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா,
இல்லை, இப்போ அந்த வழக்கில் கைதானா கிட்டத்தட்ட எட்டு நபர்களையும் வந்து போதிய ஆதாரம் இல்லைன்னு சொல்லி விடுதலை செஞ்சிருக்கிறாங்களே.
நான் கேட்கிறேன், போத்தியப்பன்னு ஒரு வழக்கறிஞர் கூட நின்னவர் முத்துக்குமார் கூட, நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணு மணிக்கு மதிய மாலை மூன்று மணிக்கு நான் சத்தியமூர்த்தி எல்லாம் இருக்கிறோம். seeman வந்து பதினோராம் தேதி பிப்ரவரி பதினொன்று நம்ம பகுதிக்கு சுற்றுப்பயணம் வர்றாரு. என்கிட்ட சொல்றாரு, நீ அரிமளம் ஒன்றியத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு காசு கொடுத்து அனுப்புறாரு. கொடி தோரணங்கள்லாம் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்றாரு. அதே போல சத்தியமூர்த்தியும் சொல்றாரு. நாங்கள் மூணு பேருமே வீரப்பனார்ட்ட இருந்தோம். அண்ணன் முத்துக்குமார், சத்தியமூர்த்தி, நான். மணிகண்டன் நாம் தமிழர்ல வரல, அதனால அவருக்குள்ள கொஞ்சம் முரண்பாடு இருந்தது. அவர் வீரப்பனார் கூட இருந்தவர், எங்க கூட களமாடியவர், இன்றைக்கும் களமாடி கொண்டிருக்கிற மகத்தான மாவீரர் மணிகண்டன். நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அப்போ வந்து நாங்கள் போயிட்டோம். இரவு ஏழரை மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வருது. முத்துக்குமாரனுக்கு ரொம்ப முடியலை, மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம், உடனே புறப்பட்டோம். பதறி அடிச்சுக்கிட்டு நான் ஊர்லேருந்து கிளம்பி ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் நகர பேருந்தில் ஏறி உடியாரேன். புதுக்கோட்டை வீதிகள் கூட்டம் கூட்டமாக நிற்கிறது. இறங்குகிறேன், முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி. பதறி மருத்துவமனைக்கு ஓடுகிறேன். கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். அண்ணன் முகத்தை பார்ப்பதற்கு இரவெல்லாம் காத்து கிடந்தோம். மார்ச்சோரி பிரேத பரிசோதனை அறையில் முத்துக்குமார் அண்ணன் உடல் வைக்கப்பட்டிருந்தது. காலை பதினோரு மணிக்கு உடலை கொடுத்தார்கள். நானும் அண்ணன் சத்தியமூர்த்தியும் போய் கையெழுத்து போட்டோம். நாங்கள் தான் பொறுப்பாளர்கள். அந்த அழகிய முகம் இன்றைக்கும் நினை நினைத்து பார்த்தால் நெஞ்சம் குமுறுகிறது. ஈழத்தில் தேசிய தலைவனோடு பாதுகாப்பு படையில் இருந்த முத்துக்குமார், எண்ணற்ற தடவை இங்கிருந்து ஆயுத தளவாடங்களை அனுப்பிய முத்துக்குமார், புலிகளுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த முத்துக்குமார், வீரப்பனார் இடத்துல என்னை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி என்னையும் சேர்த்து விட்ட முத்துக்குமார், என்னை போராளியாக்கிய முத்துக்குமார், புதுக்கோட்டை வீதிகளில் ஒரு பழக்கடைக்குள் வைத்து வெட்டிய நாசகர கும்பலுக்கு பின்னால் seeman இருக்கிறார் என்கிற தகவல் இன்றைக்கு வெளிவருகிறது என்றால் seeman பதில் சொல்லுங்க. அயோக்கியர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தில் யார் யார் புகைப்படத்தை மாட்டியிருப்பார். ஆனால் அந்த இயக்கத்தை தோற்றுவித்த எங்கள் அண்ணன் முத்துக்குமார் படத்தை ஒரு இடத்துல வைக்காத இங்கேதான் எங்களுக்கு சந்தேகம் வந்தது.
அவருக்காக நினைவிடம் அமைக்கப்படும் சொல்லி அப்பவே seeman அவர்கள் ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தாங்க.
கிழிச்சார்.
எதுவுமே செய்யலையா?
என்ன செஞ்சாரு? அந்த சமாதியை இடிச்சு தரைமட்டமாக்கின அந்த சேட்டை துரைமுருகனோட சேர்ந்து முத்துக்குமார் மனைவியை கட்டி வந்தான் இந்த சேட்டை. கல்லறை போய் பாருங்க, இல்லைங்க, கல்லறை மீது ஒரு டன் சாணத்தை கொண்டு போய் இறக்கி அந்த கல்லறையை நிர்மூலமாக்கியவர் இந்த seeman. எங்கள் அண்ணன் உடல் அந்த மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருப்பதற்கு வருட வருடம் ஆயிரக்கணக்கான பேர் அஞ்சலி செலுத்துகிற அந்த நிகழ்வு இன்றைக்கு தவிடுபொடியாக்குவதற்கு காரணம் seeman, இந்த சேட்டை துரைமுருகன்.
சேட்டை துரைமுருகனுடைய மாமனாக இருக்கிற காளிமுத்து என்ன யோக்கியதற்கு ஒரு ஒரு மகத்தான தலைவனை, ஒரு மகத்தான தமிழ்நாட்டின் வழிகாட்டினுடைய கல்லறையை இவர்கள் இடித்து நாசமாக்கி இருக்கிறார்கள் என்றால், இனிமேலும் நாம் தமிழரில் எவனாவது நான் வந்து நாம் தமிழர்னு சொன்னா அவன்லாம் வந்து சரியான தகப்பனுக்கு பிறந்தானா எனக்கு சந்தேகம் வரும்.
இந்த அளவுக்கு வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது பல இளைஞர்களுக்கு இது தொடர்பான
ஏன்னா இல்ல இல்ல நான் ஏன் கேட்கிறேன்னா, இல்ல இல்ல ஆத்திரத்தோடு பேசுகிறேன், ஆத்திரத்தோடு பேசுகிறேன். என் தலைவனை நான் இழந்திருக்கிறேன், எங்கள் அண்ணன் முத்துக்குமாரை இழந்திருக்கிறோம், எங்கள் வழிகாட்டி முத்துக்குமாரை இழந்திருக்கிறோம். அவர் உயிரோடு இருந்திருந்தா அன்னைக்கு நான் வேற லெவல், என்னுடைய நிலைமையே வேற. எங்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் இருக்கும், எவ்வளவு கோபம் இருக்கிறது. இந்த படுகொலைக்கு பின்னால் seeman விசாரிக்கப்பட வேண்டும். இப்ப நான் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசிற்கு இந்த வழக்கில் seeman ஐ கைது செய்யுங்கள். எப்ப நான் போத்திய பொண்ணு நான் சொல்ல வந்தது அதான். பழக்கடைக்கில் நின்று பணம் வாங்கி கொண்டிருக்கிற போது அந்த பணத்தை எப்போதுமே ஒரு பர்ஸு வச்சிருப்பார். அந்த பர்ஸை எடுத்து பணத்தை எடுத்து எண்ணுகிற அந்த மூளை பணத்தில் இருக்கிற போது புறமுதுகில் வந்து வெட்டிய அயோக்கிய பெயர்கள் தீ கொன்று குடலை செரித்தார்கள். அண்ணன்ட்ட துப்பாக்கி இருந்துச்சு தெரியுமா? அந்த துப்பாக்கியை மூணு மணிக்கு சொல்றாரு. எப்போதுமே யார்ட்டையும் எதையும் சொல்லிக்க மாட்டார். எனட்டையும் சத்தியமூர்த்திகிட்ட மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசுவார். வேற யார்ட்டையும் அவர் உண்மையை பேச மாட்டார். போகும்போது எச்சரிக்கையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அனுப்பிச்சி விட்டு காசு கொடுத்து கையில் அனுப்பிச்சி விட்டு சொல்கிறாரு, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பாருங்கள், ஏதாவது பிரச்சனை எனக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் என்ன தெரியுமா சொன்னோம், அப்போ கோட்டைப்பட்டினத்தில் ஒரு பொதுக்கூட்டம் seeman பேசுகிறார். அதுதான் seeman பேசிய கடைசி பொதுக்கூட்டம் நான் நினைக்கிறேன் கோட்டைப்பட்டினத்தில். ஆனால் முத்துக்குமார் ஏற்பாடு செய்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு முடிஞ்சதுக்கு பிறகு நானும் முத்துக்குமாரனும் என்னுடைய வண்டியில் கோட்டைப்பட்டினத்துலேருந்து ஒரு பெரிய ஒரு ஒரு வசதி படைத்த ஒரு இஸ்லாமியருடைய வீட்டில் அன்றைக்கி இரவு உணவு ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே போய் சாப்பிட்டுட்டு seeman ஐ அனுப்பிச்சி விட்டு நானும் முத்துக்குமாரும் வண்டியில் வர்றோம். அறந்தாங்கியில் வந்து இறங்கி சரி பெட்ரோல் போட்டுக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வடகாடு போகணும் நாங்கள். அவங்க மாமியா வீட்டுக்கு போகிறார் அவர். நான் வடகாட்டிலேருந்து எனக்கு இருபத்தி அஞ்சு கிலோமீட்ரு, ஆனால் அறந்தாங்கிலேருந்து எனக்கு ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இப்படி வந்துட்டு அப்படி போயிடேன் அப்படின்னாரு. இரவு அங்கே படுத்துரு, நாங்கள் எப்போதுமே வந்து ஓய்வெடுக்கிற இடம் வடகாடு. அப்போ யார்? முத்துக்குமாரனை மனைவி. இன்றைக்கி சேட்டை துரைமுருகன் ஒரு நாய் தெரியுதுல நான் நாட்டில் நன்றியட்ட நாய். இன்னைக்கு அவனுக்கு அவங்க மாமே மாமியா குடும்பம். ஏன் நான் இதை நெஞ்சு குமுற நான் பதிவு பண்ணுறேன்னா, அன்னைக்கு பேசிக்கிட்டு போகும்போது சொன்னேன், அண்ணன் அண்ணன் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது, உங்களை சுற்றி ஏதோ ஒரு வளையம் அமைக்கப்படுவதாக இருக்குன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நம்மளை வளைப்பது உளவுத்துறை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு அன்னைக்கு பேசிட்டு வரோம். ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்த ஒரு பத்து நாட்களுக்குள் அண்ணன் படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் எப்படி? சரி, அவருடைய நினைவேந்தல் கூட்டம் வடகாட்டிலேயே நடத்தப்படுகிறது. வீர முழக்கமிட்டு பேசுகிறான் seeman. நம்பணும். எத்தனை மணிக்கு வந்தார்? சாயங்காலமாக வந்தார். புதுக்கோட்டையிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஊர்வல பயணம் அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு போய் வடகாட்டில் நாங்கள் வந்து அந்த மண்ணில் விதைக்கிறோம். எதுக்காக நான் அந்த இந்த இதெல்லாம் சொல்கிறேன்னா, வந்து நீலி கண்ணீர் வடித்தார், போலி அழுகை
இல்லை அந்த அளவுக்கு இல்லை அந்த இழப்பை அவர் அந்த அளவுக்கு ப கடுமையான முறையில் அழுது புலம்பி கதறி அழுதாரு. அதை நம்ம நேர்கூட பார்த்தோம்.
எல்லாம் போலிங்க. நான் கேட்கிறேன், அதான் தங்கை செங்கொடியுடைய மரணம் தான் மரணம், தீக்குளித்து செத்து போனா கோயம்பேடுல நம்ம தா வெள்ளையனுடைய இடத்துல கொண்டாந்து அந்த தங்கையை வச்சிருக்கிறோம். என்னட்ட சொல்கிறான், எல்லாத்தையும் நண்டு மீன் மா என்ன தலைக்கறி ஈரல், வறுவல், குழம்பு, கருவாட்டு குழம்பு வச்சு இவ்வளவு எனக்கு தெரியாது செங்கொடி செத்து போய். ஏன் நான் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறேனே, எவ்வளோ சமைச்சு வச்சிருங்க, எல்லாத்தையும் சமைச்சு வச்சு எங்கேயோ போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க போனதுக்கு அப்புறம் தான் நான், ஏன்னா நான் எப்போதுமே டிவி வந்து கீழே இருக்காது, மேலே போய் பார்க்கணும். அப்போ நான் பார்க்கல. அப்போ கைபேசியை நான் நோண்டலை. ஏன்னா சமையல் பண்ணியில் நாங்கள் எல்லாரும் இருந்துக்கிட்டோம். ஒரு மூணு நாலு பேர் அந்த வேலையை செய்வோம் எப்போதுமே வீட்டுக்குள்ளே. போய் மாலையை போட்டுக்கிட்டு வந்து கருதிங்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன இப்போ சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் இப்படி ஒரு இலவு விழுந்தா நம்ம அந்த மாதிரி சாப்பிடுவோமா? எப்போ சாப்பிடுவோம்? ஊராரெல்லாம் ஒன்று கூடி அந்த துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு பதினாறாம் நாளைக்கு பிறகு. ஏன் அந்த உடல் மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டு அது அழுகி உருகி அந்த மண்ணோடு மண்ணாக கலக்கிற வரை நாம் கருதிங்கக்கூடாதுங்கிற தமிழர் மரபை மீறியவன் seeman. தங்கை செங்கொடியினுடைய கழுத்தில் கொண்ட மாலையை போட்டுவிட்டு அங்கிருந்து வந்து கரிதின்ன பயலுக இதெல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு? அப்போ இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது முத்துக்குமாருக்கு அழுது அழுகை நீலிக்கண்ணீர்னு சொல்றதை தவிர வேற என்ன இருக்கு? கேடுகட்டவர்கள் எட்டு எட்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டோம்னு சொல்லி நக்கிக்கிட்டு திரிகிற வாயில வருது, அவ்வளவு கோபம் இருக்குங்க. ஆயிரக்கணக்கான தலைமைகள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள். எங்கே போவதுனே தெரியாமல் நின்றுக்கிறான். என்னை மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியேறினேன், இன்னைக்கு வரை நான் எந்த கட்சிக்கும் போகல. ஆக அண்ணன் முத்துக்குமார் படுகொலைக்கு பின்னால் seeman இருக்கிறார் என்கிற சந்தேகம் இன்றைக்கு எழுந்திருக்கிற காரணத்தால் இந்த வழக்கை தூசி தட்டுவதற்கான களவேலைகளில் தம்பிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் குளத்தூர் மணியிடத்திலே தொடர்பு கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும். போத்தியப்பன் வெட்டுப்படுறார் வழக்கடைக்கல். அவர் தான் சாட்சியாக வர்றாரு. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை, எனக்கு தெரியாதுன்னு சொல்ற அளவுக்கு மிரட்டல் விட்டிருக்கிறார்கள் என்றால் போத்தியப்பனை மிரட்டியவர்கள் யார்?
அவர் தானே வழக்கறிஞர், அவர் தான் கூட இருந்து கூச்சலிட்டவர், அவர் தானே.
கூட இருந்து கூச்சல் போட்டது அவர் தான். இந்த வழக்கில் எல்லோரும் விடுதலை. அப்ப கொலை செஞ்சது யாரு? நீதிமன்றம் ஏன் அதை வந்து அப்ப கொலை செய்தவர்கள் யார்? அதை கண்டுபிடியுங்கள்.
நேரில் பார்த்தவரே ஒருத்தர் சாட்சியா இருக்கும் பொழுது அவரையே நான் அப்படி அதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை தெரியாது.
புரட்சாட்சியாக மாறுகிறான். அது காரணம் காளிமுத்து. யாரு? முத்துக்குமார் மாமனாக இருந்து இன்றைக்கு சேட்டை துரைமுருகனுக்கு மாமனாக மாறி இருக்கிற காளிமுத்து தான் காரணம்னு நான் குற்றச்சாட்டை பதிவு பண்றேன். ஏன் நான் போத்தியப்பனும் காளிமுத்துவும் ரிலேஷன்ஷிப் உறவினர்கள். அண்ணன் முத்துக்குமாரை இன்றைக்கு இழந்து அவருடைய புகழை மறைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் செய்தவன் இந்த seeman. ஈழத்துல புலிகள் போராடினாங்க, ஈழத்தாயகத்திற்காக போராடினாங்க, மாற்று கருத்து இல்லை. அவர்களோடு களமாடி இருக்கிறோம். நிறைய கனவுகள் நமக்குள் இருந்தது. அந்த போராளிகளுடைய படத்தை எல்லாம் இன்றைக்கு ராவணன் குடிலில் மாட்டுகிற seeman ஏன் முத்துக்குமார் படத்தை மாட்டவில்லை? இங்கதான் நாங்க நிக்கிறோம். நான் கேட்டேனே, முத்துக்குமார் படம் ஏன் மாட்டலைன்னு கேட்டதற்காகவே என்னை வெளியேற்றினார்கள், கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். நான் எந்த பதவியும் அதில் வைக்கல. இவர்களை கண்காணிப்பதற்காகத்தான் நான் அங்கே போனேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் முதன் முதலாக கட்சியை விட்டு வெளியேறியவன் நான். வந்ததும் குற்றச்சாட்டு வைத்தேன், போலிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் புலிகள் அல்ல போலிகள் என்று பதிவு. ஈரோடு ஜெயராஜ் வெளியேறினார், சேலம் அருண் வெளியேறினார், காரைக்குடி மாறன் வெளியேறினார், புதுக்கோட்டை சத்யா வெளியேறினார். ஏன் நமக்கு தெரிந்த முகமான ஐயநாதன் வெளியேறினார். எண்ணற்றவர்கள். இப்ப அங்க இருக்கிறவங்க யார் தெரியுமில்ல? பிழைப்புவாதிகள். பிழைப்புவாதத்தில் ஊறி கிடக்கிறவர்கள் இன்றைக்கு போலித்தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சீமானை நம்பி கிடக்கிறார்கள். அப்ப சீமானை என்ன செய்வது? புகைப்படம் பொய்யானது, சந்திப்பு உண்மையானது. ஆனால் அந்த சந்திப்பு என்பது திரைப்படம் மட்டுமே பேசப்பட்டது. ஆமக்கரியும் ஏகே எழுபத்தி நாலு என்ன நான் கே பேசினேன், நம்ம வலையொலித்தளத்தில் ஏகே எழுபத்தி நாலு எடுத்ததெல்லாம் பொய்ன்னு. நான் போய் சர்ச் பண்ணேன், ஏகே எழுபத்தி நாலுன்னு ஒன்று இருக்கான்னு பார்த்தேன்.
அப்படி ஒரு
அப்பா இல்லை, பொம்மை துப்பாக்கிக்கு பேர் ஏகே எழுபத்தி நாலாக இருந்துச்சு. பொம்மை துப்பாக்கி தூக்கியவனெல்லாம் போராளி என்றால் உண்மை துப்பாக்கிகளை தூக்கிய நாங்கள் யார்? நாங்கள் பார்க்காத துப்பாக்கியே கிடையாது. ஆக இந்த தமிழ்நாட்டை சீர் செய்ய குலைப்பதற்காக பாருங்க, இன்னைக்கு seeman வந்து பெரியாரை பற்றி பேசினா யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வர்றா? குருமூர்த்தி உடியாராரு, அண்ணாமலை வர்றாரு, தமிழிசை வருது, எல்லாருமே வர்றாங்க.
அண்ணாமலை வர்றாரு, பாஜக தரப்புலேருந்து எல்லாருமே எல்லாருமே வர்றாங்க. நாங்கள் பேசியதை seeman இப்பொழுது பேசுகிறார் அப்படின்றாங்க.
என்ன அஜெண்டா தெரியுமா? தமிழ்நாட்டை எங்களால் வெல்ல முடியவில்லை, தமிழ் தேசியம் பேசி ஒருவனை கொண்டு வந்து தமிழ்நாட்டை சீர்குலைத்தால் நாம் நாளைக்கு அவரை வைத்து காய் நகர்த்தி விடலாம் என்பதுதான் இன்றைக்கு சங் பரிவார் கும்பலுடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவிற்கு கட்டுப்பட்டவர் தான். நான் கேட்குறேன், இவ்வளவு போராட்டம் பண்ணி இவ்வளவு வாழ்க்கையிலேருந்து இத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்த நாங்கள் இன்றைக்கும் சென்னை வீதிகளில் நடந்து போகிறதும் நகர பேருந்துகளில் பயணிக்கிறோமே. இன்றைக்கு சீமானுக்கு சொல்லுகிறார்கள் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அறநூறு கோடி சொத்து எங்கடா இருந்து வந்தது உங்களுக்கு? யார் கொடுத்தது? எல்லாரும் சொல்லுவாங்க ஏதோ ஏவிஎம் சுடுகாட்டில் படுத்து தூங்குனாருன்னு. அதான் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு தான் திரைப்படத்துறைக்கு வரணும். நான் திரைப்படத்துறையில் இருக்கிறதுனால சொல்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேங்கிறது.
எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு கஷ்டங்கள் இருக்கும், அவங்க அடிமட்டத்திலேருந்து வந்திருப்பாங்க.
கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இவ்வளவு பெரிய சொத்தை நீ போலி தமிழ் தேசியம் பேசி சம்பாதிக்கிறாய் என்றால் வீட்டில் வளர்க்குற ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு குஞ்சுக்கு குறவை மீனுக்கு எல்லாத்துக்கும் புதுக்கோட்டையிலேருந்து உணவுகள் வரும். நீ சாப்பிட்றதுக்கு உணவு காஞ்சிபுரத்திலேருந்து வரும். எதுதான் உண்மை? நீ என்ன உண்மையில நீ வாழ்ந்துகிட்டு இருக்க? கட்டிய மனைவிக்கு கூட நிறைய துரோகம், கட்டாத மனைவிகளுக்கு மிகப்பெரிய துயரம். இதுதான் seeman வாழ்க்கை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.